ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வடகறி ரெசிபி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வடகறி பிடிக்கும்? வடகறி இருந்ததுன்னா நம்ம வந்து பூரிக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நமக்கு செட் ஆகும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம காரப்பொடி போடுவோம் இல்லையா கிரேவியில், அதனால் 3 போதும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 150 கிராம் பருப்பு, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, இது மட்டும் வச்சு உப்பு வச்சு மஞ்சத்தூள் போட்டு, உங்களுக்கு சோம்பு பிடிச்சதுன்னா நீங்கள் சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கு பாருங்கள். சில பேர் வந்து ஆயில் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து வேக விட்டு கூட இட்லி தட்டில் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இது வந்து சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடகறிக்கு வந்து வடை நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா சிம்மில் வச்சுட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 பேருக்கு தான் பண்ண போகிறோம். அதனால் 2 வெங்காயம், தக்காளி வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாம்னா தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு மிளகா நான் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பாருங்கள், ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கோம். கரம் மசாலா சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க, இது வந்து உடம்புக்கு நல்லது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இதை வந்து வறுத்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் இது நல்லா பக்கோடா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த எடுத்து வச்சிருந்த ஸ்பைசி எல்லாம் நம்ம வந்து நல்லா லைட்டாக எண்ணெய் விடாமல் லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம வந்து இது வந்து கரம் மசாலா நம்ம சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இது வந்து நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதோடையே வந்து இந்த பூண்டையும் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி நீங்கள் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் நான் வறுத்து போட்டேன். அது வந்து நீங்கள் வந்து வெறுனையே ஒரு வதக்கு வதக்கி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கோம். பச்சை மிளகாவை முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அரைக்கிற போது இந்த ஸ்பைசியெல்லாம் நம்ம வந்து இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு பச்சை மிளகாவையும் நம்ம எடுத்து போட்டு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து திக்காக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடகறிக்கு வடை பண்ணுவோம்ல, அந்த வடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக எடுத்துக்கோங்க. அதாவது கருப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் தான் கருப்பாக காட்டுது, சார்ஜர் இல்லாதனாலன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ப்ரௌனாக தான் இருக்குது, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து வடை வந்து கரையாமல் ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கட்டும். நம்மளோட வடகறி, சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நம்மளோட வடகறி ரெடி ஆயிடுச்சு.